ஏற்காடிலிருந்து சேலம் நோக்கி வந்து கொண்டிருந்த தனியார் பேருந்து ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து பள்ளத்தில் கவிழ்ந்த விபத்தில் 5 பேர் உயிரிழந்தனர். ஏற்காடு பேருந்து நிலையத்தில் இருந்து சுற்றுலா பயணிகள் மற்றும் உள்ளூர் வாசிகள் என 60க்கும் மேற்பட்டோரை ஏற்றிக்கொண்டு சேலம் நோக்கி வந்து கொண்டிருந்த தனியார் பேருந்து 13வது கொண்டை ஊசி வளைவில் வேகமாக சென்று திரும்பும் பொழுது நிலை தடுமாறி பேருந்து ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த பேருந்து பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் பேருந்தில் இருந்த 11 வயது சிறுவன் உட்பட 5 பேர் உயிரிழந்தனர். மேலும் 56 பேருக்கு சிகிச்சைக்காக சேலம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி palanisamy அறிவுறுத்தலின்படி சேலம் புறநகர மாவட்ட கழக செயலாளர் இளங்கோவன், மாநகர மாவட்ட கழக செயலாளர் வெங்கடாச்சலம், ஓமலூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் மணி, ஏற்காடு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சித்ரா குணசேகரன், ஆத்தூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ஜெயசங்கரன் உட்பட கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் சேலம் அரசு மருத்துவமனைக்கு நேரில் சென்று விபத்தில் காயமடைந்தவர்களை சிகிச்சை பெற்று வருபவர்களையும் நேரில் சந்தித்து பழங்களை வழங்கி ஆறுதல் தெரிவித்தனர். மேலும் காயமடைந்தவர்களுக்கு அளிக்கப்படும் சிகிச்சை முறைகள் குறித்தும் மருத்துவர்களிடம் கேட்டறிந்தனர். இந்த நிகழ்வின் போது சேலம் நாடாளுமன்ற தொகுதி கழக வேட்பாளர் விக்னேஷ், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் செல்வராஜ், ரவிச்சந்திரன், மாவட்ட கழக பொருளாளர் பங்க் வெங்கடாச்சலம், பகுதி கழக செயலாளர்கள் யாதவமூர்த்தி, சண்முகம், முருகன், சரவணன், பாலு, சேலம் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் மெய்யப்பன், சேலம் மண்டல அண்ணா தொழிற்சங்க போக்குவரத்து பிரிவு செயலாளர் நல்லப்பன், சேலம் மாநகர மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் சரவணமணி, மாவட்ட வர்த்தக பிரிவு செயலாளர் ராம்ராஜ், மாவட்ட மகளிர் அணி செயலாளர் ஜமுனா ராணி, மாவட்ட விவசாய பிரிவு செயலாளர் சங்கர், மாவட்ட அண்ணா தொழிற்சங்க பேரவை செயலாளர் சுந்தரபாண்டியன், மாவட்ட கைத்தறி பிரிவு செயலாளர் ஜெகதீஷ்குமார், மாவட்ட சிறுபான்மையினர் நலப்பிரிவு செயலாளர் சையத் அலி, சேலம் புறநகர மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர் அருண்குமார் மற்றும் புறநகர், நகர, மாவட்ட கழக நிர்வாகிகள், சார்பு அணி நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.